Mettur Kaveri ஆற்றில் ரசாயன கழிவுகள் கலப்பதால் தண்ணீர் மாசு அடைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரமேஷ், இந்த ரசாயன கழிவுகள் ஆற்றில் கலப்பதை தடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கவில்லையா? அது பற்றி விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினோதா. மேட்டூர் காவேரி ஆற்றில் ரசாயன கழிவுகள் கலப்பதால் தண்ணீர் மாசடைந்து காணப்படுகிறது. மேட்டூரில் சிட்கோ தொழிற்பேட்டை ஏராளமான ரசாயன தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் சின்னக்காவூர் மழைநீர் ஓடை வழியாக சென்று பதினாறு கண் உபரி போக்கி வழியாக காவேரி ஆற்றில் கலந்து வருகிறது. இதனால் தண்ணீர் செந்நிறத்தில் காட்சி அளிக்கிறது. மேலும் ரசாயன நுரை பத்தடி உயரத்திற்கு தேங்கி நிற்கிறது. காற்று வீசும் போது ரசாயன நுரை அருகில் உள்ள குடியிருப்புகளுக்குள் செல்கிறது. இதனால் பொதுமக்கள் பொதுமக்களுக்கு தோல் நோய் உள்ளிட்ட பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டு வருகிறது. காவேரி ஆற்றில் ரசாயன கழிவுகள் கலப்பதால் மீன்கள் இறக்கும் அபாயம் உள்ளது. பல்வேறு மாவட்டங்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டு வருவதாலும் குடிநீர் தேவைக்கு விவசாயத்திற்கு தண்ணீர் செல்வதால் விளைநிலங்கள் பாதிக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே காவேரி ஆற்றில் கழிவுகளை கலக்கும் ரசாயன தொழிற்சாலைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.